ஹாய் மக்களை, welcome to Dinesh explores. இந்த வீடியோவில் எது பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லைங்க. நம்மளுடைய தளபதி, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஜனநாயகம் படத்துடைய ஷூட்டுக்காக கொடைக்கானல் போகிறதுக்காக மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்தார். எவ்வளோ ஹேண்ட்ஸமாக, எவ்வளோ மாசாக, எவ்வளோ க்யூட்டாக இருக்கார் பார்த்தீங்களா? எவ்வளோ ரெஸ்பெக்ட் எல்லாருக்கும் கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக தலைவா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளது தான் தலைவா, வேறு யாருமே ஒன்று அடிச்சுக்க முடியாது தலைவா. எம்ஜிஆர் சாருக்கு அடுத்து ஒரு பெரிய மாபெரும் தலைவர் யாருன்னா அது நீங்கள் தான் தலைவா. பார்த்து பத்திரமா சேஃபாக போயிட்டு வாங்க. All the best, congratulations. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.